வணக்கம். Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் பாட் பார்த்தீங்கன்னா, வின்னர் திரைப்படத்தில் வரக்கூடிய
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
வடிவேல் சாரோடைய நகைச்சுவை காட்சி எடுத்த ஒரு இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு.
வின்னர் திரைப்படத்தில் வரக்கூடிய ந வடிவேல் சாரோடைய நகைச்சுவை காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகைச்சுவை காட்சியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துல எடுத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கைப்புள்ள, இப்போ நீங்கள் பார்த்த இந்த கைப்புள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பார்த்து எடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் கோயிலில் போயிட்டு ஐயரெல்லாம் அருவா வச்சுருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அது கரெக்டு மாடல் எடுத்துருக்காங்க, அது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது போல் ஒரு பாலத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கு பேசுகிற மாதிரி ஒரு காமெடி சீன் வரும், அதுவும் நம்ம போட்டிருக்கோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதி பகுதியாக எடுத்திருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஒரு பகுதியில் எடுத்த காமெடி தாங்க பார்க்க போகிறோம்.
அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்க.
இந்த திரைப்படத்தில் பிரசாந்த் சாருக்கு ஜோடியாக கிரண் மேடம் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு சந்தைக்கு போவாங்க.
சந்தை வந்துருச்சுடி, பாத்து இறங்குங்க.
இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெள்ளித்திரை வெளிவந்த திரைப்படம் தாங்க இந்த வின்னர் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளிவந்து இன்றைக்கி தேதி பிறகு பார்த்தீங்கன்னா சரியாக இருபத்தி ஒரு வருடங்கள். இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு அந்த கிரண் மேடம் செல்லக்கூடிய அந்த சந்தை,
யாரடி நீ மோகினி ஊரடி.
அந்த இடத்துல வடிவேல் சார் வந்து செய்யக்கூடிய சேட்டைகள், இவை அனைத்தையும் தொகுத்து இன்றைக்கி அந்த இடம் எப்படி இருக்கும், இன்றைக்கு திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடுங்க. இந்த பாலக்காட்டிலேருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் போனால் சிங்கம் சீரான ஊர் வருங்க. அந்த ஊரில் ஒரு புகழ்பெற்ற கருப்பசாமி கோயில் இருக்குங்க. அந்த கருப்பசாமி கோயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயிலில் தான் வடிவேல் சாரோடைய நகைச்சுவை காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
இவனால சும்மா விடக்கூடாது.
யாரு விட வச்சுக்க போவாளா?
முதல் கட்ட காட்சியில் நம்ம கிரண் மேடம் தன்னோட தோழிகளோட பரிசையில் வருவாங்க பார்த்தீங்களா? அந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. இந்த இடத்துல தான் பரிசையில் வர மாதிரி அந்த காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் வடிவேல் சார் வந்து நம்ம கிரண் மேடம் சேட்டை பண்ணுற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
ஆசையுள்ள ராணி இங்க பாரு டிச்சா.
ஜாலியா இருக்கும்ல? ஏய் ராஸ்கல், ஏன்டா
வடிவேல் சார் கிரண் மேடமும் கலாய்ப்பாருங்க.
தட்டுன?
ஏன் கோவப்படுற? வேணும்னா நீ தட்டிக்க.
இல்லை என் ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு நினச்சேன், அதான் சிரிச்சேன்னு சொல்லி கிரண் மேடம் கலாய்க்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
உன் ட்ரெஸ் நான் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு நினைச்சு பார்த்தேன், சிப்பு வந்துருச்சு. சிப்பு.
ரியாஸ்கான் சார் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
மாமா, ஒரு ராஸ்கல் என்ன கிண்டல் பண்ணிட்டான்.
அந்த காட்சி இந்த கருப்புசாமி கோயில் நல்லா காமிச்சிருப்பாங்க. நல்லா பாருங்கள். அப்போ வந்து வெறியும் அந்த மரத்தில் உள்ள அந்த சாமிகளை மட்டும் சிலைகளை மட்டும் தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முன்பக்கம் காம்பவுண்ட் வால் போட்ட மாதிரி ஒரு பெரிய ஆர்ச்சி வச்ச மாதிரி சில மாற்றங்களோடு இருக்குங்க.
மாமா, ஒரு ராஸ்கல் என்ன கிண்டல் பண்ணிட்டான்.
யார் அவன்?
வடிவேல் சார் தன்னோட சகாக்களோட இந்த மரம் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த கேப் இதுக்குள்ளேருந்து வர மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
தல, பாருங்க.
ஆ? எங்க
இங்கதான்.
டேய் என்னடா நம்ம எதிரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு சொல்கிற காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
இங்கதான்.
என்னடா நம்ம எதிர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
கட்டத்துறையோட முறை பொண்ணு சொல்கிற காட்சியும் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
சொல்லாம வேற யாரு சொல்லுவா? யாரா அவ?
கட்டத்தோரோட முறை பொண்ணு.
அது
சங்கத்தை உடனே காலி பண்ண சொல்லிட்டு வடிவேல் சார் ஒரு மரக்கிளை கீழே பூந்து விட பார்த்தீங்களா, அந்த மரக்கிளை இதுதாங்க.
மாட்டிருக்கானே.
டேய், சங்கத்தை உடனே கலைக்க.
இந்த பக்கம்
நீ மருத்துவ ஜம்ப்
வடிவேல் சார் பூந்து ஓடும் போதும் பின்பக்கமாகவும் இந்த மரக்கிளையை காமிச்சிருப்பாங்க.
ஜம்ப் பண்ணுதல. ஏன் இருக்கிற ஒரு காலை ஒடிக்கிறதுக்கா?
இந்த மரத்தை சுற்றி வடிவேல் சார் ஓடி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
என்ன கிட்டு வர்றாங்க?
இந்த கருப்பசாமி கோயில் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே தாங்க ராட்டினம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ராட்டினத்தில் ஏறி வடிவேல் சார் உட்கார்ற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இருபத்தி ஒரு வருடங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுன்னு சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மரத்தை நம்மளால் சரியாக கணிக்க முடியல. அதை நம்ம கணிப்பதற்காக நம்ம ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரியாஸ் கான் சார் ஓடி வர பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நிற்கிது பாருங்கள், இந்த ஏரி குளம் மாதிரி. இதிலேருந்து அப்படியே கொண்டு வரும்போது இந்த கிளையை காமிச்சு கொண்டு வந்து மரத்தை காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு காட்சி பதிவு பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
எங்க காணோம்?
காலை உடச்சி இன்னும் வந்து இருந்து ரியாஸ் கான் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி இந்த மரத்தை கீழே தாங்க எடுத்திருப்பாங்க.
காலை உடச்சி வந்து இருந்தில்லையே, இன்னைக்கு அம்மாட்ட.
அந்த நேரத்தில் அங்கே பிரசாந்த் சார் வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
எங்கடா காணோம்?
பிரசாந்த் சார் வடிவேல் சார் கோத்து விடுற மாதிரி ஒரு காட்சியும் இந்த ஆலமரத்துக்கு தாங்க எடுத்திருப்பாங்க.
என்னங்க எங்க அண்ணன் என்ன சொல்றாரு கேட்டு சொல்லுங்க. இவன் எங்க இருக்கான்டா? ஏய்,
அதில் நீங்கள் கேட்கலாம், அந்த மரம் அடர்த்தியாக தெரியுதே, இது என்ன கம்மியாக தெரியுது என்ன? இந்த பாருங்கள், கீழே பாருங்கள், அந்த மரம் கொஞ்சம் பட்டு போச்சு. அதுக்கான காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
வரவு செலவு கணக்கு பார்க்குறேன்.
கீழே வா.
வரமாட்டேன்.
கீழே வா.
வந்தா என்ன அடிப்ப.
இந்த மரம் இந்த கருப்புசாமி கோயிலுக்கு ஏத்தாப்புல இருக்குன்னு நான் சொன்னேங்க உங்களுக்கு. அதற்கான பிரத்யேகமான காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பாருங்க, கேமரா இங்கேருந்து நேராக அந்த கோயிலுக்கு போகுது பாருங்கள். பார்த்தீங்களா, இதுதான் கருப்புசாமி கோயிலுங்க.
அண்ணன் கீழே வரணுமா? அதுக்கே அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அடியில வைக்கல பார்த்து வச்சீங்கன்னா சூடு.
தம்பியாடா நீ என் முகத்திலே முழிக்காத போடான்னு சொல்லி வடிவேல் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அண்ணன் கத்தி மேல நின்னுக்கிட்டு இருக்க ஐடியா வாட கொடுக்குற, என் மூஞ்சில முழிக்காத போ.
உங்க சொல்ல
டேய் ஆரம்பிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறுத்த முடியாது இல்லை, அதான் முடியாது சொல்கிறேன்னு வடிவேல் சார் சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக்கு இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
ஆ, என்ன
வடிவேல் சார் தனக்கே உரிய பாணியில் ஒரு வசனம் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என்ன தைரியம் வந்து என் வீட்டு பொண்ணை கைப்பிடிச்சு இழுத்துருப்ப?
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான்.
இதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது, வாலிப வயசு.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு. இவங்க
கிரண் மேடம் வந்து என் ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டான் இவன், அதனால் என் ட்ரெஸ்ஸை இவனுக்கு போட்டு விடுங்கன்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
என் ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டான் இவன், அப்படியே செஞ்சிடுங்க.
அதுவும்
வடிவேல் சாருடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசனத்தையும் வடிவேல் சார் இதே இடத்துல தாங்க பேசியிருப்பார்.
கோபம் வராது.
ஓஹோ, கோவம் வந்துச்சுன்னா
வராதுன்னு சொல்லலை. அப்புறம்
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
கிட்ட என்னடா பேச்சு?
டேய், டேய்.